களவாடப்பட்ட தமிழிசையே கர்நாடக சங்கீதம். பேராசிரியர் நா. வெற்றியழகன். அறிவுச்சுடர் வெளியீடு. இதுதான் பார்ப்பனியம். இசை மும்மூர்த்திகள் என்றும் இசை மூலவர்கள் என்றும் இசையின் பிதாமகர்கள் என்றும் சியாமா சாஸ்திரி 1763 முதல் 1827, தியாகராஜ ஐயர் 1767 முதல் 1847, முத்துச்சாமி தீட்சிதர் 1775 முதல் 1835 ஆகிய இந்த மூன்று பார்ப்பனர்களையே நமக்கு அறிமுகப்படுத்தி நம்பச் செய்து வந்தனர் பார்ப்பனர்கள். கர்நாடக இசைதான் இசைக்கு மூலம் என்ற பொய்யையும் திரும்ப திரும்ப கூறி வருகின்றனர். ஊடகங்களும் இந்த பொய்யையே தொடர்ந்து பரப்பி வருகின்றன. மேற்குறிப்பிட்ட பார்ப்பன மும்மூர்த்திகளுக்கு காலத்தால் முந்திய முத்துத்தாண்டவர் 1600, அருணாச்சல கவிராயர் 1711 முதல் 1779 வரை, மாரிமுத்தாப்பிள்ளை 1712 முதல் 1787 ஆகிய மூன்று தமிழர்கள்தான் இசை மூலவர்கள் என்றும் தமிழிசையிலிருந்து திருடப்பட்டு பெயர்கள் சமஸ்கிருதமயமாக்கப்பட்டதுதான் கர்நாடக இசை என்ற கயமைத்தனத்தை சான்றுகளோடு இச்சிறுநூலின் வழியாக மெய்ப்பிக்கிறார் தோழர் நா. வெற்றியழகன். களவாடப்பட்ட தமிழிசையே கர்நாடக சங்கீதம். பேராசிரியர் நா. வெற்றியழகன். தமிழிசை, அடடா என்ன அழகு! மார்கழி மகோற்சவம், சங்கீத கச்சேரி, தியாகராஜ உற்சவம் என்கிற பெயர்களில் சென்னை திருவையாறு நகரங்களில் இசை நிகழ்ச்சிகள் நடைபெறும் இசைப்பருவ காலம் மியூசிக் சீசன் தொடங்கிவிட்டது. சென்னையில் மியூசிக் அகாடமி, கிருஷ்ணகான சபா, நாரதகான சபா முதலான அரங்குகளில் கர்நாடக சங்கீத கச்சேரிகள் களைகட்ட தொடங்கிவிட்டது. அரங்குகளில் அமர்ந்து சபாஷ், பேஷ் பேஷ், ரொம்ப நன்னா இருக்கு என கூறி தலையசைத்து கைத்தாளம் போட்டு சுவைத்துக் கொண்டிருக்கிறது ஒரு கூட்டம். தமிழிசை மன்றம் ஒன்றில் மட்டும் தமிழிசை விழா தொடங்கி இசை நிகழ்ச்சிகள் நடந்து வருகின்றன. அது என்ன கர்நாடக சங்கீதம்? அது என்ன தமிழிசை? இரண்டும் ஒன்றா வெவ்வேறா? தொடர்ந்து ஆய்வு செய்வோம். இசை எனப்பட்டது ஏன்? பாடுபவனின் அல்லது கருவிகளின் மூலம் எழுப்பப்படும் ஒலியும் இயக்குபவனின் கருத்தும் ஓசையும் கேட்பவனின் செவியில் விழுந்து மனதில் புகுந்து எண்ணத்தில் கலந்து உள்ளத்தை அந்த கருத்து ஓசையோடு இசைந்து போக செய்வதால் இசை எனப்பட்டது.
இனிமை தழுவும் போது இன்னிசை எனப்பட்டது. இசைத்தமிழ் நாம் செய்த அரும் சாதனை. இசையில் தமிழ் கலக்கும்போது இசைத்தமிழ் எனலாயிற்று. தமிழில் இசை இணையும் போது தமிழிசை எனப்படுகிறது. இவ்வண்ணம் அமைத்தது தமிழரின் சாதனை. தமிழில் இசைக்கலை தொல்காப்பியம், சங்ககால இலக்கியங்கள் தொடங்கி இன்று வரை அரும்பி மலர்ந்து வளர்ந்து வருகிறது. சங்ககாலம் தொட்டே இசைக்கு என முறையான நெறிப்படுத்தப்பட்ட இலக்கணம் உண்டு. இலக்கண நூல்களும் உண்டு. மொழியறிவும் இயற்கை அறிவும் கொண்டு 7 வகை இசைப்பெயர்களை பண்டை தமிழர் வகுத்தனர். அவை குரல், துத்தம், கைக்கிளை, உழை, இழி, விளரி, தாரம் என்பன. இயற்றமிழின் உயிர்நெடில் எழுத்துக்களாகிய ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ ஆகியவை ஏழிசைக்குரிய அலகுகள் என்னும் குறியீடுகளை அமைத்தனர். பின்னர் வசதி எளிமை கருதி தமிழர்களே சா, ரி, க, மா, ப, த, நி என்ற குறியீட்டு எழுத்துக்களை அவற்றிற்கு மாற்றாக வகுத்தனர். இந்த 7 இசைக்குறியீடுகளின் ஏற்ற இறக்க நிரவல்களே ஆலோசை, அமரோசை, அலுக்கல் எனப்பட்டன. நல்ல வண்ணம் பண்படுத்தி செவிக்கு இனிய ஓசையை செய்ததால் இன்னிசை பண் என்னும் பொது பெயரால் வழங்கப்பட்டது. பண்டை காலத்தில் முதலில் அமைந்த பண்கள் ராகங்கள் 103. பிறகு இவை விரிவடைந்து 11,991 பண்களாயின என்கிறது தமிழ் பண்ணாராய்ச்சி முடிவு. பழங்கால பண்கள் ஐந்திணை அடிப்படையில் குறிஞ்சிப்பண், முல்லைப்பண், மருதப்பண், நெய்தற்பண், பாலைப்பண் என ஐம்பெரும் பண்கள் அமைந்தன. இவற்றின் வகைப்பாடுகளாக பல பண்கள் எழுந்தன. அவற்றில் சில பின் வருமாறு: செம்பாலைப்பண், படுமலை பாலைப்பண், செவ்வழிப்பண், அரும்பாலைப்பண், கோடிப்பாலைப்பண், விளரிப்பண், மேற்செம்பாலைப்பண். இவை சங்ககால பண்கள் அடிப்படையில் அமைந்த பாடல்கள். கானல் வரி, ஊர்ச்சூழ் வரி, வேட்டுவரி என்கிற நில அடிப்படையிலான இசைப்பாடல்கள் பாடப்பட்டன. தேவார, திருவாசக, திவ்ய பிரபந்த, சைவ வைணவ பக்தி காலத்தில் கிபி 7 முதல் 12ஆம் நூற்றாண்டு பண்கள் புதிய பெயர்களை பெற்றன. அவற்றுள் சில பின்வருவன. அவை இந்தளம், கொல்லி, சாதாரி, தக்கேசி, பழந்தக்கம், நைவளம் அல்லது நாட்டை, யாழ்முறி. ஒரு பண்ணை நீட்டி முழக்கி அலுக்கி இசைக்கும் ஒலிப்பு முறை ஆழத்தி என்பதாகும். தமிழ்ப்பண் முறையில் வழங்கிய பாடல் பண்ணத்தி எனலாயிற்று. இரு வல்லவர்கள் தனித்தன்மை வாய்ந்த தமிழிசைக் கலையின் நுட்பம், நுண்ணிய யாழிசைப்பண் முதலியவற்றை திரட்டி பண்ணாய்வு செய்து இரு இசை வல்லுநர்கள் அரிய நூல்களை வெளியிட்டுள்ளனர். ஒரு நூல் கருணாமிர்த சாகரம் என்பது. இதனை எழுதி வெளியிட்ட இசை பேரறிஞர் தஞ்சை ஆபிரகாம் பண்டிதர். மற்றொரு நூல் யாழ் நூல் என்பது. இதனை எழுதியவர் அருள் திரு விபுலானந்த அடிகள். விபுலானந்த அடிகள் இந்த நூலை அண்ணாமலை பல்கலைக்கழக அரங்கில் அரங்கேற்றம் செய்து பன்னிசை நுட்பங்களை மக்களிடம் நேரில் விளக்கினார். அப்போது உடனிருந்து ஒத்துழைத்து பன்னிசைத்து உறுதுணை புரிந்தவர் பன்னாராய்ச்சி வித்தகர் குடந்தை ப. சுந்தரேசனார் அவர்கள். அவரோடு பல நாட்கள் நெருங்கி பழகி பல தமிழிசை நுணுக்கங்களை அவரிடமிருந்து நான் பெற்றேன், கற்றேன். இவ்வாய்ப்பு எனக்கு கிடைத்த பெரும் பேறு எனலாம். கர்நாடக சங்கீதம் மறைந்து போயிற்றே. பண்டைய தமிழிசை களவாடப்பட்டு சமஸ்கிருதமயம் ஆக்கப்பட்டு கர்நாடக சங்கீதம் என அழைக்கப்படலாயிற்று. அது மெய்யாகவே தமிழிசைதான். மராட்டிய மன்னன் சோமேஸ்வரன் தமிழிசையை கர்நாடக சங்கீதம் என அழைத்தான், குறித்தான். தமிழிசை என்னும் வழக்காறு தடம் புரண்டு போயிற்று. கர்நாடக சங்கீதம் என்னும் வழக்காறு காலூன்றலாயிற்று. மறுக்க இயலா மாபெரும் உண்மை. கிபி 1210 முதல் 1247 வாழ்ந்த காஷ்மீரியாகிய சாரங்கதேவர் என்பார் தான் எழுதிய சங்கீத ரத்னாகரம் என்னும் நூலிலே தேவாரவர்த்தினி, தட்சணாத்திய கானா, திராவிட பாஷா, தட்சண குர்ஜரி என்கிற வகையால் அந்த நூலிலே செய்திகளை விளக்குகிறார். தமிழ்நாட்டு இசையையே அவர் கை கொண்டார். அவர் தமிழ்நாட்டின் பல இடங்களையும் சுற்றி பார்த்து பல தேவார இசை வகைகளையும் ஒவ்வொரு கோயிலிலும் வாசிக்கப்பெறும் நாகசுர இசையையும் பஜனை மற்றும் நாட்டுப்புற பாடல் முதலியவற்றையும் நன்றாக கேட்டறிந்தார். அவற்றின் உண்மைகள், இசையின் நுட்பம் முதலியவற்றை உள்ளத்தில் பதித்துக் கொண்ட பின்பு சங்கீத ரத்னாகரம் என்ற நூலை எழுதினார். ஆதாரம் நூல் இசைத்தமிழ் இலக்கண விளக்கம். ஆசிரியர் வ. சு. கோமதி சங்கரையர். எப்படி எப்படி மாறியது எப்படி? கர்நாடக மன்னர்களின் தலைநகரம் விஜயநகரமாகும். அவர்களது ஆதிக்கத்தின் கீழ் இருந்த துளுவ நாடு, கோவா, ஆந்திரம், தமிழ்நாடு ஆகிய பகுதிகளும் கர்நாடக ராஜ்யம் என்றே அழைக்கப்பட்டன. தமிழகம் கிபி 1500 வரை கர்நாடக விஜயநகர சாம்ராஜ்ய மன்னர்களின் நேர்பார்வையில் இருந்தது. பின்பு மதுரையிலும் தஞ்சையிலும் விஜயநகரத்தின் பிரதிநிதிகளாக நாயக்கர்கள் நியமிக்கப்பட்டனர். இவர்களது தாய்மொழி தெலுங்கு ஆகும். கர்நாடக சாம்ராஜ்யத்தின் காலத்தில் தமிழகத்தில் வடமொழி, கன்னட, தெலுங்கு பாடல்கள் பெருமளவு ஏற்கப்பட்டன. 18, 19ஆம் நூற்றாண்டுகளில் மைசூர், வட ஆற்காடு, செங்கல்பட்டு பகுதிகளை கர்நாடக என்றே வெள்ளைக்காரர்கள் அழைத்தனர். கர்நாடக இசை என்ற பெயரும் அப்படிப்பட்டதுதான். குடந்தை என் சேதுராமன் நூல் தமிழிசையும் கர்நாடக சங்கீதமும், தினமணி தமிழ்மணி, 23/3/1991. நம் தமிழிசை களவாடப்பட்டு கர்நாடக சங்கீதமான வரலாற்றை பார்ப்பனர்கள் தயக்கமோ மயக்கமோ இல்லாமல் ஒப்புதல் வாக்கு மூலம் அளித்துவிட்டனரே. பெயர்களை மாற்றிய பித்தலாட்டம். தமிழிசை 7 அலகுகளை ஏற்றி இறக்கி ஒலித்த பின் பண்ணை பாடும் பாங்கு பண் என்பதாகும். இதனை ஆரிய பார்ப்பனியம் ராகம் என மாற்றியது. சா ரி கா மா பா தா நீ என்னும் தமிழ் பண்களின் ஏழிசை அலகு தமிழில் சுரம் எனப்பட்டது. சுர் என்னும் ஒலிக்குறிப்பினால் இப்பெயர் பெற்றது. இதனை ஸ்வரம் என மாற்றினர் களவாணிகள். இந்த ஸ்வரங்கள் இசைப்பெயர்கள் அல்ல, இசை குறியீடுகள்தான். ஆனால் ஆரியம் சா சட்ஜம், ரி ருஷபம், கா காந்தாரம், மா மத்தியமம், பா பஞ்சமம், தா தைவதம், நீ நிஷாதம் என்று ஏழிசையின் அலகுகளுக்கு பெயர் சூட்டி தமக்குரியதாக்கினர் களவாணிகள். இது உண்மையாயின் ஷட்ஜமம் என்பதின் முதல் எழுத்து ஆகிய ஷா என்றுதான் இருக்க வேண்டும். ருஷபம் ரு என்றுதான் இருக்க வேண்டும். காந்தாரம் கா எனவும் தைவதம் தை எனவும் குறிக்கப்படல் வேண்டும். அவ்வாறு இல்லையே, சரி கா என்றல்லவா இருக்கிறது. இந்த பெயர்கள் உண்மையில் ஏழிசை பண்கள் ஆகிய குரல், துத்தம் முதலியவற்றின் வறட்சி வடமொழி பெயராக்கமே. ஆழத்தி ஆலாபனம் ஆனது, பண்ணத்தி கீர்த்தனை ஆனது. சரி காமா பாத நீ என 7 ஸ்வரங்களை ஏறுமுகமாக இசைப்பது ஆரோசை எனப்படும். இறங்குமுகமாக இசைப்பது அமரோசை. சா நீ தா ப மா க ரி என இரண்டையும் மாறி மாறி கலக்கி இசைப்பது அலுக்கள் எனப்படும். இப்பெயர்கள் ஆரோகணம், அவரோகணம், கமகம் என பெயர் மாற்றப்பட்டன. பண்ணை இசைக்கும் அடிப்படை ஒலி ஒலிப்பு ஆகும். இது ஸ்தாயி என மாற்றப்பட்டது. வன்மையான ஒலிப்பு தமிழில் வலிவு, மென்மை ஒலிப்பு மெலிவு, இரண்டையும் சமனாக ஒலிப்பது சமன் என்றும் அழைக்கப்பெற்றன. இவற்றை தாரஸ்தாயி, மந்திரஸ்தாயி, மத்தியமஸ்தாயி என மாற்றினர். ச, ரி, க, ம, ப, த, நீ என்னும் 7 சுரங்களும் இடம்பெறும் இசைத்தமிழில் பண் என்றே வழங்கப்பட்டது. இதனை சம்பூர்ணம் என மாற்றினர். 6 சுரங்கள் கொண்டது பண்ணியல் திறம் என தமிழில் வழங்கப்பட்டது. ஷாடவம் என மாற்றப்பட்டது. 5 சுரங்கள் கொண்டது திறம் எனப்பட்டது. இது அவுடவம் என வட சொல்லாக்கினர். 4 சுரங்கள் கொண்ட திறத்திறம் என்பது சதுக்கத்தம் என பெயர் மாற்றப்பட்டது. வடமொழி பெயர்களால் வழங்கிய தமிழ் பண்கள். தமிழ் பண்களின் சில பெயர்கள் கர்நாடக சங்கீதத்தில் பின்வருமாறு மொழி மாற்றம் செய்யப்பட்டன. படுமலை பாலைப்பண் ஹரஹர பிரியா, அரும்பாலைப்பண் கல்யாணி, கொல்லிப்பண் சுத்த சாவேரி, இழிப்பண் சுத்த தன்யாசி, இந்தளப்பண் ஆனந்த பைரவி என்பன அவற்றுள் சில. அரசு பதிவிதழில் பதிவு பெறாமலே பெயர் மாற்றப்பட்டது போலும். செந்தமிழ் பண்கள் வடமொழி ராகங்கள் ஆக்கப்பட்ட தகவலை 12 ஆழ்வார்களுள் ஒருவராகிய தமிழ் மன்னர் திருமங்கை ஆழ்வார் செந்திரத்த தமிழோசை வடசொல்லாகி என்று தமது பாசுரத்தில் பாடி உண்மையினை ஒப்புக்கொண்டுள்ளார். நாலாயிர திவ்ய பிரபந்தம் பா 2055. பன்னிசை பாடல்கள். பண்டைய தமிழிசை பண் இன்று ராகம் என பெயர் மாற்றப்பட்டதின் அடிப்படையில் அமைந்த சில பாடல்களை ஒப்பீட்டு முறையில் இப்பொழுது பார்ப்போமே. மாதவி பொன் மயிலாள். தமிழிசையில் அன்று படுமலை பாலை பண் இன்று கர்நாடக சங்கீதத்தில் கரகர பிரியா என்னும் ராகமாக பெயர் மாறியது. இந்த ராகத்தில் தியாகையரின் சக்கனி ராஜா என்று தொடங்கும் பாடலும் ராமா நீசமான மெவருரா என்று தொடங்கும் கிருதியும் கீர்த்தனை ஈடும் எடுப்பும் இல்லாதவை என்று கர்நாடக சங்கீதக்காரர் கதைப்பர். ஆனால் தற்காலத்தில் வெளிவந்த தமிழ் திரைப்படம் ஒன்றில் இதே ராகத்தில் பண்ணில் அமைந்து இசைவாணர் TM சவுந்தரராசனால் பாடப்பட்ட ஒரு பாடல் சிறப்பிடம் பெற்ற செய்தியை நினைவுபடுத்துகிறோம். அந்த பாடலின் முதல் அடி இதுதான். மாதவி பொன்மயிலாள் தோகை விரித்தாள், மையிட்ட கண்மலர்ந்து தூது விடுத்தாள்.
மன்னவன் வந்தானடி பண்டைய அரும்பாலை பண் என்பது இன்று கல்யாணி ராகம் என அழைக்கப்படுகிறது. வலுவான ராகம் என்ற வகையில் இதனை கனராகங்களுள் ஒன்று என்பர். இதற்கு எடுத்துக்காட்டாக தியாகையரின் நிதிசால சுகமா ராமா சந்நிதி சால சுகமா என்று தொடங்கும் கீர்த்தனையையும், சியாமா சாஸ்திரியின் ஹிமதிரி சூட பாகிமாம் என்று தொடங்கும் கீர்த்தனையையும் எடுத்துரைத்து பீற்றிக் கொள்வர் கர்நாடக சங்கீதக்காரர்கள். ஆனால் இதே ராகத்தில் கொஞ்சமும் பிசிறின்றி திரைப்பட பாடல்களாக வெளிவந்து பின்னி எடுத்துவிட்டன. அவற்றுள் சில பின்வருவன. மன்னவன் வந்தானடி தோழி, மஞ்சத்திலே இருந்து நெஞ்சத்திலே அமர்ந்த மன்னவன், முகத்தில் முகம் பார்க்கலாம், கைவிரல் நகத்தில் பவளத்தின் நிறம் பார்க்கலாம் என்னும் பட்டுக்கோட்டையாரின் பாடல் இது. அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காமல் உயர்வில்லையே, நீயே என்றும் எனக்கு நிகரானவன். இழிப்பண் என்பதுதான் இன்று சுத்த தன்யாசி ராகம் எனப்படுகிறது. இந்த ராகத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நீயே எனக்கு என்றும் நிகரானவன் என்ற பாடலை பாடும்போது நடிகவேள் எம்.ஆர். ராதாவை பார்த்து மா மா மாமா என்று சிவாஜியும் மா மா மாப்ளே என்று நடிகவேளும் பாடுவதாக பலே பாண்டியா என்னும் படத்தில் பாடல் காட்சி இடம்பெற்றுள்ளது. சரளி வரிசையும் இசை நுட்பமும் தவறாமல் பாடப்படும் இந்த பாடல் படம் பார்ப்பவரை வியப்புக்கும் மகிழ்ச்சிக்கும் நகைச்சுவைக்கும் ஆளாக்கியது. இப்பாடல் அன்றைய இழிப்பண், இன்றைய சுத்த தன்யாசி ராகம். அதுபோலவே தொட்டால் பூ மலரும், தொடாமல் நான் மலர்ந்தேன், சுட்டால் பொன் சிவக்கும், சுடாமல் கண் சிவந்தேன் என்று தொடங்கும் இந்த பாடலும் சுத்த தன்யாசியில் அமைந்ததுதான். கொஞ்ச நாள் பொறு தலைவா பண்டைய இந்தளப்பண் இன்று ஆனந்த பைரவி ராகம் ஆகும். இதற்கு தியாகையரின் ஓ ஜெகதம்பா என்கிற கீர்த்தனையையும் முத்துசாமி தீட்சதரின் மனசா குரு குஹா குரூரம் பஜாரே மாயா மாமா ஹர்த்தபம் தியா ஜரே என்ற கீர்த்தனையையும் கூறி புல்லரித்து போவர் கர்நாடக சங்கீத வித்வான்களும் கத்துவான்களும். ஆனால் இதே ராகத்தில் அமைந்த திரையிசை பாடல் பின்வருமாறு: கொஞ்ச நாள் பொறு தலைவா, ஒரு வஞ்சிக் கொடி இங்கு வருவா, கண்ணிரண்டில் போர் தொடுப்பா, அந்த வெண்ணிலவை தோற்கடிப்பா. இப்பாடல் அனைத்து தரப்பினரின் உள்ளங்களை கொள்ளை கொள்ளவில்லையா? போய்வா மகளே போய்வா, கண்ணில் புன்னகை சிந்திட போய்வா என்ற கவிஞர் கண்ணதாசனின் கர்ணன் படப்பாடல் இந்த ராகத்தில் அமைந்ததுதான். பெரும் புகழ் பெற்ற கவிஞரின் மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல மலர்ந்த விழிவண்ணமே வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதாக விளைந்த கலை அன்னமே என்னும் பாடல் இதே ராகத்தில் அமைந்ததுதான். இப்பாடல் அனைவரின் எண்ணங்களையும் ஈர்த்து இன்பமூட்டி பெயரும் புகழும் பெற்றதை அனைவரும் அறிவர். எல்லோரையும் போல என்னையும் எண்ணலாகுமோ? கொல்லிப்பண் என்னும் தமிழிசை இன்று சுத்த சாவேரி ராகம் எனப்படுகிறது. அந்த நாளில் நாடக அரங்குகளில் நடந்த ஒரு சுவையான நிகழ்ச்சி ஸ்ரீவள்ளி திருமண நாடகம். அதில் முருகன், வேலன், வேடவன், விருத்தன், முதியவன் வடிவில் உருமாறி வருகிறான். இவ்வேடத்தில் நடித்தவர் SG Kittappa. வள்ளியாக நடித்தவர் தமிழிசை வாணி KB Sundarambal. அவரிடம் வேடனாக நடித்த கிட்டப்பா தன்னை உயர்வுபடுத்தியும் KBSஐ இசையில் தோற்கடிக்க வேண்டியும் போட்டி மனப்பான்மையில் அவர் பாடும் பாடல் இது. எல்லோரையும் போலவே என்னை எண்ணலாகுமோடி போடி. இந்த பாடல் சுத்த சாவேரி ராகத்தில் அமைந்தது. ஆகுமோடி போடி என 2 தடவை டி போட்டு கிட்டப்பா பாடியதற்கு பதிலடி கொடுக்கும் வண்ணம் உடனடியாக சுந்தராம்பாள் அவரது செருக்கை அடக்கும் வண்ணமாக எல்லோரையும் போலவே என்னை எண்ணலாகுமோடி போடி மூடா வேடா என பாடினார். 2 தடவை டி போட்டு பாடியதற்காக கேபி டா போட்டு பாடினாரே பார்க்கலாம். அரங்கமே வியந்து தொடர்ந்து கைதட்டிக் கொண்டே இருந்தனர். கிட்டப்பா ஐயரின் ஆணவம் அடங்கியது. பின்னாளில் இருவரும் வாழ்க்கை இணையரானது வேறு சங்கதி. சரியான சான்று. இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். களவாடப்பட்ட தமிழிசையே கர்நாடக சங்கீதம் எனும் எம் கருத்துக்கு சான்றாக அமைகிறது பின்வரும் கருத்தும். இன்று பல பெயர்களிலே வழங்கி வருகிற ராகங்களில் பெரும்பாலானவை தமிழிசை பண்களிலிருந்து தோன்றியவையே. ராமச்சந்திர ஐயர் நூல் கர்நாடக சங்கீத ராகங்கள். அரியக்குடிக்கு சங்கராச்சாரி அறிவுரை. சங்கீத வித்வான்கள் முக்கியமா ஒன்னு பண்ணணும். தாங்கள் பாடுற சமஸ்கிருத பாட்டு தெலுங்கு பாட்டுகளுக்கு அர்த்தம் தெரிஞ்சுண்டு அர்த்த பாவத்தோட பாடணும். தமிழே போதும்னு சொன்னா சரியில்லை. சங்கீத நுட்பம் அர்த்த விசேஷம் ரெண்டுலேயும் உசத்தியா மகா பெரியவா இந்த தமிழ் தேசத்திலே தெலுங்குலேயும் சமஸ்கிருதத்திலேயும் நூற்றுக்கணக்கான பாட்டுகளை கொட்டிண்டு போயிருக்கார். இவ்வாறு ஜகத்குரு காஞ்சி காமக்கோடி ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரிய சுவாமிகள் அரியக்குடி ராமானுஜ ஐயங்காருக்கு கூறியதாக ஒரு பெட்டி செய்தி அருள்வாக்கு என்கிற தலைப்பில் 23/12/2012 கல்கி வார இதழில் வெளிவந்துள்ளது. காக்க காக்க.
தமிழ் பாட்டை பாட வேண்டாம். சமஸ்கிருதம், தெலுங்கு மொழிகளில்தான் நூற்றுக்கணக்கான பாடல்களை இசை நுணுக்கம், பொருட்சிறப்புகளோடு பெரியவர்கள் கொட்டிவிட்டு போயிருக்கிறார்களாம். தமிழில் இச்சிறப்புகள் இல்லை என்கிறார் இந்த காஞ்சி பெரிய சங்கராச்சாரி. நா காக்க தவறிவிட்டாரே. தமிழ் பாவலர்கள் தகுதியற்றவர்களா? சங்க பாடல்கள், சிலப்பதிகார பாடல்கள், தேவார திருவாசக திருவாய்மொழி பாடல்களை யாத்தவர்கள் தமிழிசை மூவர் எனப்படும் முத்து தாண்டவர் கிபி 1600, அருணாசல கவிராயர் 1711 முதல் 1779, மாரிமுத்தா பிள்ளை 1712 முதல் 1787, வள்ளலார் 1823 முதல் 1874, மாயூரம் வேதநாயகம் 1826 முதல் 1889, புரட்சிக் கவிஞர் பாரதிதாசன் 1891 முதல் 1964, கவிஞர் கண்ணதாசன் முதலான பாவலர்கள் இசை நுணுக்கம், பொருட்சிறப்பு கொண்ட உசத்தியான பாட்டுகளை கொட்டிண்டு போகவில்லையா? ஏன் இந்த மொழி வெறி? சியாமா சாஸ்திரி 1763 முதல் 1827, தியாகராஜ ஐயர் 1767 முதல் 1847, முத்துசாமி தீட்சிதர் 1775 முதல் 1835 முதலான பார்ப்பன பாவணர்கள் மட்டும்தான் உசத்தியான பாடல்களை கொட்டிண்டு போயுள்ளனரா என்ன? சமஸ்கிருத மொழி வெறி, மொழி வெறி, மொழி வெறிடா, என்ன தமிழ் வெறுப்பு! நினைவில் நிற்பது தமிழிசை வளர்ச்சிக்கு தடை போடுகிறாரே இந்த காஞ்சி பெரியவாள். தசை பிண்டங்களா தமிழர்கள்? தமிழிசை வளர்ச்சிக்கு தடை போடுகிறாரே இந்த காஞ்சி பெரியவாள். அறிவுரை என்ற பெயரில் ஆணையிடுகிறாரே இவர். தமிழையும் தமிழிசையையும் கிள்ளுக்கீரைகளாக எண்ணிவிட்டாரா இவர்? ஆசை, ஆசை அப்பொழுது, பேராசை இப்பொழுது. களவாடப்பட்ட தமிழிசைதான் கர்நாடக சங்கீதம். களவாடப்பட்ட தமிழிசைதான் கர்நாடக சங்கீதம் என்பதை ஒரு